பெற்றோருக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரைங்க என்ன அப்படின்னா, குழந்தைக்கு வந்து தனிப்பட்ட மொபைல் கொடுக்கக்கூடாது. பள்ளி சார்ந்தோ பாடம் சார்ந்தோ தகவலை தெரிந்து கொள்ளணுமா அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைலை கொடுத்து குழந்தையை வந்து பயன்படுத்த சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு மொபைலில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்குது. அப்போ ஒரு குழந்தை வந்து கெடுவதற்கு நம்மளே இதுதான் வழி அப்படின்னு சொல்லி காமிச்சிடக்கூடாது. இல்லை என்ன எந்த ஒரு இடையூறு பண்ணாமல் இருப்பதற்கு சில பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்க அப்படின்னா மொபைலை கொடுத்து மொபைலை கொடுத்து விட்டுருவாங்க. நீ மொபைலில் என்ன வேணாலும் பார்த்துக்கோ, என்ன டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரிதான் அப்படின்னு சொல்லி. இதுதான் பெரிய தவறுங்க. அந்த மாதிரி நம்ம எக்காரணமும் செய்யக்கூடாது. சில பேரண்ட்ஸு சொல்கிறத பார்த்துருக்குறேன், என் குழந்தை வந்து வீட்டில் வந்து என் சொல் பேச்சை கேட்க மாட்டுது, எதிர்த்து பேசுது, பிடிவாதம் பண்ணுது. இதுக்கு என்ன காரணம்? நம்ம தான் காரணம். நம்மன்னா யார்? பெற்றோர் தாங்க காரணம். ஆரம்பத்திலேயே குழந்தைக்கு ரொம்ப செல்லம் கொடுத்துருவோம். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை ஒரு குழந்தை மட்டும் இருக்கும், ஆண் குழந்தையா இருக்கும், பெண் குழந்தையா கூட இருக்கலாம். அப்போ நம்ம செல்லம் கொடுத்துருவோம். அந்த செல்லம் தான் அதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். செல்லம் கொடுக்க வேண்டிய இடத்துல செல்லம் கொடுக்கணும், கண்டிப்பு காட்ட வேண்டிய இடத்துல கட்டாயம் கண்டிப்பு காட்டியே ஆகணுங்க. இப்போ குழந்தைகிட்ட நம்ம ஃப்ரீயாக பேசணும், ஒரு குழந்தை வந்து நம்மள்ட்ட ஃப்ரெண்டாக பிஹேவ் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வாரத்தில் ஒரு முறையாவது எங்கேயாவது வெளியில் கூப்பிட்டு போய் அப்படியே ஃப்ரீயாக பேசி பழகணும். தினமும் நம்ம சாப்பிடும்போது எல்லாரும் உட்காந்து சாப்பிடணும். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம வெளியில் பார்த்த விஷயங்கள், நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணணும். அப்போ தான் குழந்தையும் வந்து பள்ளியில் நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணும். அதனுடைய ஃப்ரெண்டுகிட்ட எந்த மாதிரி ஃப்ரெண்டுகிட்ட பேசுது பழகுது அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லும். இல்லை அதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு அப்படின்னா தைரியமாக வந்து நம்மள்ட்ட அந்த சொல்லக்கூடிய அந்த பக்குவம் வந்து ஏற்படுங்க. அப்போ குழந்தைக்கு வந்து தேவையான நல்ல விஷயங்களை நம்ம தான் வந்து சொல்லி கொடுக்கணும். அப்படி சொல்லி கொடுத்தா தான் அந்த குழந்தை வந்து எதிர்காலத்தில் ஒரு நல்ல விதமாக வளர்வதற்கு ஒரு வாய்ப்பாக வந்து அமையக்கூடியதாக இருக்குங்க. தெரிந்து செயல்படுவோம். வாழ்க வளர்க வளத்துடன்.